இந்த கோடைகாலம் வர்றதுனால நம்ம தேனி மாவட்டத்தில் ஒரு இருபத்தெட்டு கூட்டு குடிநீர் திட்டம் இருக்குது. அது முறையாக ஃபங்க்ஷன் ஆகணும், எலக்ட்ரிசிட்டி தடையில்லாமல் வேணும், மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் வேணுன்ற மனசில் வச்சு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன். உடனே சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த கோடை காலத்தில் யாருக்குமே குடிநீர் வந்து உடனடியாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை செய்கிறேன்ற ஒரு நல்ல செய்தியை சொன்னார். அப்புறம் அந்த பதினெட்டாம் கால்வாய் திட்டத்தை போடி பகுதி மக்களுக்கு நீண்ட நாளாக தண்ணி கிடைக்காம இருக்குது, அதை விரைந்து செயல்படுத்தி போடி மக்களுக்கு அந்த விவசாயம் செய்வதற்கு தண்ணி கிடைக்கணுன்ற செய்தியை சொல்லியிருக்கேன். அதிகாரிகளை கூப்பிட்டு ஆய்வு பண்ணி அதையும் செஞ்சு தரேன்னு இருக்காரு. நல்ல செய்தி, ரெண்டு செய்தி சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்புறம் உங்கள் பகுதி குரங்கணியில் கேபிள் கனெக்ஷன் மூலமாக இழுத்து பிஎஸ்என்எல்ல அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு இரு எட்டு கேபிள் என்னமோ கேட்டாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் அதையும் செஞ்சு தரேன் இருக்காரு. பெரிய சந்தோஷமான செய்தி. வேற அனுமதி கொடுத்துட்டாங்க ஒன்றிய அரசு. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அது சம்மந்தமாக பேசியிருக்கேன். இடம் தேர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா இந்த ஆண்டுல இந்த கேந்திர வித்யாலய பள்ளி துவங்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வக்பு வாரிய சட்டத்தை வந்து இப்போ அமல் பண்ணிருக்காங்க. இது நம்ம சார்பா வந்து நம்மளுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க வந்து அதுக்கு வந்து நம்ம என்ன நம்ம
எங்க நிலைப்பாடு வக்பு வாரிய சட்டம் வேண்டாம்னு தான் நிலைப்பாடு. தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஆணித்தரமாக அதை எதிர்க்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதன் மீது வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுத்து அந்த சட்டத்தை கொண்டு வராமல் செய்யுன்ற செய்தியை சொல்லியிருக்காரு. நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வக்பு வாரிய புதிய சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்த பிஜேபி அரசு கொண்டு வந்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கும். கோர்ட்டு மூலியமா நல்ல தீர்வை இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
மோடி இப்போ வந்து என்ன சொல்றாரு, தமிழகத்திலிருந்து வரக்கூடிய எந்த அழுதுகிட்டே எந்த கோரிக்கை சொல்றாரு.
இப்ப வந்து
அவர் சொல்ற கூட தமிழ்ல சொல்ல மாட்டார், இங்கிலீஷ்ல எல்லாம் எழுதி அனுப்புறாரு. அப்புறம் இவர் எப்படி தமிழை பத்தி பேசுறது?
தமிழ்ல எழுதுனாத்தே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால தான் இங்கிலீஷில் எழுதுறோம் நாங்கள். இங்கிலீஷில் எழுதியே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, தமிழில் எழுதுனா மொத்தமே எங்களை கண்டுக்கிற மாட்டீங்களே. இப்போ பார்லிமெண்ட்ல நான் போய் தமிழில் தான்ப்பா பேசுகிறேன், அது மதுரை தமிழில் பேசுகிறேன், யாருமே இதுக்கு செவி கொடுத்து கேட்கலையே. ஆங்கிலத்தில் தான் ஒரு அரசு சார்பாக தபால் அனுப்ப முடியும், தமிழில் அனுப்ப முடியாது. பொதுமொழி ஆங்கிலம் இருக்கும்போது பொதுமொழியில தான் அனுப்புவாங்க, அது மரபு, அதை நாங்கள் அனுப்புகிறோம்.
கட்சி கொடி கம்பத்தை எல்லாம் அகற்றணும் அப்படின்னு தேனி மாவட்டம் இன்னும் அந்த அகற்றாம இருக்கு.
இல்லை இல்லை கோர்ட்டு ஆர்டர் பிரகாரம் சொல்லியிருக்கு, பதினஞ்சு நாளாக இருபது நாளாக அவகாசம் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக வந்து பொதுச் செயலாளர் அறிவுறுத்தலின்படி அந்த கொடிகளை அகற்றுவதற்குண்டான வேலை நடக்கும், நடத்தி முடிப்போம் நாங்கள்.
இப்ப சமீப செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு போறதா, அமித்ஷாவை சந்திக்கிறது, இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை நடந்துருக்கு. இப்போ அதிமுக என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அதை நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்டீங்கன்னாக்க.
அன்னை செங்கோட்டையன் டெல்லி போறாரு, நிர்மலா சீதாராமனை பார்க்குறாரு, இங்கே பழனிசாமி கூட சண்டை பிடிக்கிறாரு. இவங்க அதிமுக வெளிநடப்பு பண்ணா நான் உள்ள போறேன்ட்டு விவாதத்தில் கலந்துக்கிறாரு. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு ஒற்று ஒரு நிலைப்பாடு இல்லைன்றதை வெட்ட வெளிச்சமாக காட்டுறாங்க. இதுதான் அவங்க இன்னைக்கு உள்ள நிலைமை.
சப்போஸ் செங்கோட்டையன் பொதுச்செயலர் ஆகி அவர் கீழே வந்து அதிமுக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் பாருங்க.
பார்ப்போம், அன்னைக்கு பார்ப்போம், இன்னைக்கு நட இன்னைக்கு நடக்கிறது விஷயம் என்னன்றது. ஆமா,
ஆனா அது முழுமையா தேனி மாவட்டம் ஃபுல்லா முழுமையா
தொண்ணூறு சதவீதம் நடைபெறதான் சொல்றாங்க. இன்னும் பல குறைகள் இருக்கு. டேங்கு கட்டாமல் இருக்காங்க, பைப் லைன் இன்னும் முழுமை பெறல. அதெல்லாம் நான் வந்து என் டிசா கமிட்டி மீட்டிங்கில் ஆய்வு பண்ணி முழுமை பெறுவதற்கு நடவடிக்கை எடுப்பேன் நான். இல்லை இல்லை புதுசாக அதுக்கு அது ஏற்பாடு பண்ணுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் நான்.
கே ஒரு நிமிஷம் பிரபா, கே என் நேரு வீட்டுல வந்து சோதனை நடந்தது. சோதனை எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ந்து வந்து திமுக அமைச்சர்களை கொண்டு வைத்து இந்த சோதனை நடக்குது. அரசியல் பழிவாங்கும் நோக்கா இல்ல வந்து ஜென்ரலா அந்த மாதிரி சோதனை நடக்குது?
இல்லை, இப்போ இது இப்போ அப்பட்டமாக சின்ன பிள்ளைய கேட்டால் கூட சொல்லுமே, பழிவாங்கும் நோக்கு தானே இது. வேற என்ன இது ஜென்ரலாக பண்ண போகிறீங்க? ஜென்ரலாக பண்ணுறதுக்கு அதானி வீட்டுக்கு போங்க, அம்பானி வீட்டுக்கு போங்க, நாங்கள் தானே உங்களுக்கு கிடைச்சா பண்ணுங்க. என்ன நீங்கள் ஈடி உங்கள் கையில் இருக்குன்னு சொல்லி இப்போ அமலாக்கத்துறையை உள்ளே விடுறீங்க. போ போகட்டும், வழக்க சட்டப்படி சந்திப்பார் எங்கள் அண்ணன் நேரு.
இல்ல தொடர்ந்து வந்து திமுக அமைச்சர்கள் மேல தான்
இது காரணம் வந்து ஒன்றிய அரசு நியாயமாக எதிர்க்கக்கூடிய ஒரு அரசாங்கம்னா இன்னைக்கு திராவிட மாடல் அரசு, அதனுடைய முதல்வர் அண்ணன் தளபதின்றதை நிரூபித்து காட்டியிருக்காரு எல்லா விஷயங்கள்லையுமே. ஆயினால அது பொறுக்கலை, அரட்டி பார்க்குறாங்க, பார்க்கட்டும், அதையும் சந்திக்க தயார், சட்டப்படி சந்திப்போம்.
சட்டப்படி.
கேரளாவுல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம சாக்குளத்து மீட்டர் கேரளா சாக்குளத்து மீட்டர் வந்து அது ஈஸியான பயணம்னு சொல்லி அந்த சேனல்லே, கேரளா சேனல்லே வந்து அது வந்து எக்ஸ்போஸ் பண்ணி
அந்த கொள்ளை எம்பி நானும் சேர்ந்து பார்லிமெண்ட்ல ஒரு லெட்டர் கொடுத்துருக்கோம், வனத்துறை அனுமதி வேணும்னு கேட்டிருக்கோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தடவை நடைபயணமே போகிறோம். போய் அந்த தேவாரம் டு சாக்குளூத்து மெட்டுக்கு ஆறு கிலோமீட்டருக்கு தார்ச்சாலை அமைப்பதற்கு விரைந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். நன்றி, வணக்கம்.